பெரிய வெற்றியை கொடுத்துள்ளது. தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்த காரணத்தாலும் புது நடிகர்களின் வரலாலும் வில்ட் அவுட் ஆகினார் மாதவன். தமிழ் மொழி மட்டுமல்லாமல் ஹிந்தியில் ஒரு சில படங்களில் நடித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு இறுதி சுற்று என்ற படத்தின் மூலமாக கம்பேக் கொடுத்தார். தற்போது தமிழில் அதிர்ஷ்டசாலி, டேஸ்ட் உள்ள படங்களில் ஹிந்தியில் நான்கு திரைப்படங்களிலும் நடிகர் மாதவன் பிஸியாக நடித்து வருகிறார். மாதவன் தற்போது பேட்டியில் சமீபத்தில் பேட்டியில் கலந்து கொண்ட நடிகர் மாதவன் தனது காதல் கதையை குறித்து சுவாரஸ்யமாக பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை குறித்தும் பகிர்ந்திருந்தார். தற்போது சினிமாவில் மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளிலும் ஏ ஐ டெக்னாலஜி பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதை பார்க்கும்போது அப்படியே உண்மையான புகைப்படம் போல இருக்கின்றது. சினிமாவில் இந்த டெக்னாலஜியை அதிக